நாம் ஒரு வீடு பார்க்குறக்காக வந்திருக்குங்க. இது கருமத்தம்பட்டி. கருமத்தம்பட்டியிலேருந்து சென்னியாண்டவர் கோயிலுங்க, கோவை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. சென்னியாண்டவர் கோயிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் வரும். நம்ம இருக்கும் எதுக்கும் பாதுகாப்புக்கு 3 கிலோமீட்டர்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு வேளை கொஞ்சம் எச்சு கம்மி வந்தோன்னா ஐயோ பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை, இது ஒரு 2.5 to 3 கிலோமீட்டரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேங்க. ஒரு 65 லட்சத்தில் 3.60 சென்ட்டுங்க. இதில் நேராக போனால் சோமனூர் போயிடுவோம். இப்படி லெஃப்ட் எடுத்திருக்கோம். லெஃப்ட் எடுத்து நேராக போகிறோங்க. இது கோவை மாவட்டம் இல்லைங்க, நொடிக்கு நொடி வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. நல்லா ரோடு, அருமையான ரோடுங்க. தண்ணி வசதி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கருமத்தம்பட்டி நகராட்சிங்க இது. வீடெல்லாம் பாருங்கள். அப்புறம் இங்கே சுஸ்லான் அந்த கம்பெனி இருக்குது. அதுபோக KPR இருக்குங்க. பக்கத்தில் சென்னியாண்டவர் கோயில் பயங்கரமான ஃபேமஸுங்க. நிறையா கிருத்திகை இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு முருகருக்கு உகந்த கோயில். நடந்து போவாங்க, எல்லா ஊர்லேருந்து நடந்து வருவாங்க. கோயில் பிரமாதமான கோயிலுங்க. அறுபடை வீடுக்கு ஈக்குவலான கோயில் தான் இந்த சென்னியாண்டவர் கோயில். இது வந்து இங்கே பள்ளிக்கூடம் பக்கத்தில் நிறையா இருக்குங்க. கோவை ஸ்மார்ட் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் சோமனூரில் உங்களுக்கு தெரியும், அந்நிய செலாவணியில் ஒரு முக்கியமான இடம் வந்து சோமனூர். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஏரோட்ராமுக்கு ஒரு சித்ரா ஏரோட்ராமுக்கு KMCH ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது இல்லைங்களா. இங்கெல்லாம் ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம். கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறவங்க டெய்லி வந்துட்டு போய்க்கலாம். அதே மாதிரி திருப்பூருக்கும் இது பக்கம்தான். அப்படி ஒரு அருமையான வீடுங்க. தனி வீடு. ஒரு சென்ட் விலையே அங்கே கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு போகுதுங்க. இது 3.60 சென்ட்டுங்க. அதாவது 3 சென்ட் கொஞ்சம் மேலே வருது. வடக்கு பார்த்த வீடுங்க. போகிற வழி பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. தோட்டத்துக்கு தோட்டங்களும் இருக்குது, வெட்டார வெளியாகவும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக காற்று நல்ல காற்று வருங்க. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக்காக இருக்குது. அப்படி இல்லாமல் ஓரளவுக்கு மரங்கள் சூழ்ந்த இடமா இருக்குது. கொஞ்சம் இது கிராமமாகவும் இருக்கும், சிட்டியாகவும் இருக்கும். 1/2ங்கிற மாதிரி போகிற வழி பாருங்க. இது சேரன் ரெசிடென்சி அப்படிங்கிறது இங்கே இருக்கிற அமைவிடம். இது ரோடு இப்போ தான் போட்டிருப்பாங்களாட்டுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். கொஞ்சம் சிட்டியாக இருக்குது, கொஞ்சம் கிராமமாக இருக்குது. அப்படி கலந்து கலந்து இருக்குது. ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் வருங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு இடம். பூரா சைட் நிறைய ஆயிருக்குது. அதே மாதிரி தோட்டமும் ஆயிருக்குங்க. ஸ்கூல் பக்கத்தில், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குங்க. இப்படி எல்லா வசதியும் இருக்கிற இடம் இது. இந்த இடத்து பேர் சேரன் ரெசிடென்சி. நல்ல டெவலப்பான ஏரியா. நிறைய ஆசிரியர்கள் நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. இது கோயிலுங்க. சேரன் ரெசிடென்சிக்கு உள்ளே போய் கால் வச்சதையுமே கோயில் தான் இருக்குது. முன்னாடி பாருங்க, கொஞ்சம் வெட்டார வெளி இருக்குது பாருங்க. ஒரு வீடு வாங்கணும்னா கண்டிப்பாக வெட்டார வெளி இருக்கணுங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு, கோயிலுக்கு போகிறதுக்கு பூங்கா இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் மனம் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் சாயங்காலம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து விளையாடுறதுக்கு ஒரு இடம் இருக்கணும் இல்லையா. விநாயகர் இருக்கிறார் பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் வாக்கிங் போகணும். எதுவும் இல்லாமல் முன்னாடி செவரு, பின்னாடி செவரு, எதிரிலையும் செவரு, 4 பக்கம் சுவர்கள் வச்சுட்டு உள்ள ஜெயிலா அப்படி இருக்கக்கூடாது இல்லையா. நமக்கு அப்படி வாங்கி கொடுக்குறதுலே விருப்பம் இல்லை. ஆனால் நிறையா அப்படி தான் அமையுது. சுற்றி செவரு, நடுவில் நாமம், அதாவது சொந்தமாக கட்டிக்கிற ஜெயில் மாதிரி. அப்படி இல்லாமல் இது கொஞ்சம் வெட்டார் வெளி இருக்குதுங்க. அதே மாதிரி உள்ள இது வீடுங்க, வடக்கு பார்த்த வீடு.
இது கீழே முன்னாடி ஹாலு, ஒரு கிச்சனு, இது சிங்கிள் பெட்ரூம் மாதிரி கீழே. இது ஒரு தனி வீடு, தனி பங்களாங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. உள்ளேயே அப்படியே நம்ம படியில் போகிறோங்க. மேலே முதல் மாடிக்கு போனோம்னா அங்கேயும் இதே மாதிரி தான். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமுங்க. ஹாலு பெட்ரூமுக்கு நல்லா விஸ்தீர்ணமாக இருக்குது, நல்லா இருக்குது. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. மேலே இது மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. சுற்றியும் எப்படி இருப்பாங்க, வீடு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ஒன்று கொஞ்சம் வெளியே இருக்குதுங்க. வெளினா என்னென்னு தெரியுமில்லைங்க. வெளிங்கிறது எதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெட்டார வெளி இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் சிட்டியாகவும் இருக்குது. பாருங்கள், சுற்றியும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வீடும் தனி வீடு, கீழேயும் சிங்கிள் பெட்ரூம் தான், மேலேயும் சிங்கிள் பெட்ரூம் தான். ஆனால் அழகாக இருக்குது. மேலே கொஞ்சம் தார்ச்சு ப்ளஸ் வந்து சிமெண்ட் ஷீட் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இது நான் வீட்டுக்கு பின்னாடி போய் எடுத்தேன். அதாவது கார்னர் சைட்டுங்க இது, வடக்கு பார்த்த சைட்டு ப்ளஸ் மேற்கு பார்த்த சைட்டு ரெண்டுமே கார்னர் சைட்டு. பின்னாடி பேக்கில் இருக்கிற வியூ இது. இந்த பக்கம் வேப்ப மரமாக, அந்த பக்கம் ரெண்டு மரங்களுக்கு இடையில் இந்த வீடு இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. முருங்கை மரம் வச்சுருக்காங்க இந்த பக்கம், அந்த பக்கம் வேப்ப மரம், பூரா மரங்கள் சூழ் இடமா இருக்குது. இது கோவை மாவட்டத்தில் இருக்குது, கருமத்தம்பட்டி நகராட்சி. வடக்கு பார்த்த வீடு, 3.60 சென்ட், விலை 65 லட்சம். பேசினா கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்குறக்கு அழகாக இருக்குது பாருங்க, பார்க்குறக்கே அழகாக இருக்குதுல்ல. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இடங்கிடம் வாங்கணும், எது வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் எங்களை அணுகலாம். தோட்டம் காடு செய்வோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்டுடைய முன்புற தோற்றம் இது. கார்னர் சைட்டு, சென்ட் 10 லட்சத்துக்கு போகும். நமக்கு எல்லாம் சேர்ந்தே 65 லட்சம். ஆனால் பேசலாம். வாழ்க வளமுடன். அனைவரும் மகிழ்வாக இருக்கு.